Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயின் ஒர்க்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காயின் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ காயின் ஒர்க் அப்படின்னு சொன்னிங்கன்னா, உங்களுக்கு லக்ஷ்மி காயின் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, காப்பர், சில்வர் அப்படின்ற மூணு கலர்லேயுமே வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். ஸோ 10 கிராம்ஸ் கூட வந்து தருவாங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 10 கிராம் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ அதாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டு பக்கம் மேலே தெரிகிற மாதிரியும் பின்னாடி பக்கம் க்ளூ வச்சு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இல்லையா, சும்மா இங்கே மேலே ஹோல்ஸில் நம்ம 2-3 லாக் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம் பேஸ்ட் பண்ணிவிட்டு. ஓகே, ஸோ நீங்கள் சிங்கிள் புட்டாஸ் வச்சு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ இங்கே வந்து த்ரெட்டை எடுத்துகிட்டு சிங்கிள் பீட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி நான் காய வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ காயின் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. So coin work next hanging அதோட கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ நான் ப்ளவுஸ் மார்க்கிங் கிளாஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணுறவங்களுக்கு ப்ரைவேட்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுவேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம இந்த காயின் ஒர்க்கை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ சிங்கிள் பீடு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி சிங்கிள் பீடை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிப்போம். இப்போ ஒரு புட்டாஸ் டிசைனை பார்க்கலாம். ஸோ சிங்கிள் பீடும் நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ ஒரு புட்டாஸ் டிசைனும் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ ஆஃபில் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ நான் இப்போ இங்கேருந்தோ இல்லை இங்கிருந்தோ தான் வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ இதை சுற்றி இங்கேருந்து இங்கே வரையும் சுகர் பீடை வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகேவா? ஒரு புட்டாஸ் டிசைன் மாதிரி. ரெண்டு சுகர் பீடு, ரெண்டு ரெண்டாக சுகர் பீடை ஸ்டிச் பண்ணி கொண்டு வரேன். நல்லா கேப் இல்லாமல் போடுங்க. ஸோ அந்த ரெண்டு ஆஃப் அந்த பக்கம் இருக்க ஆஃப் வரையும். ஸோ அதுக்கு பக்கத்தில் அகெயின் ஒரு லாக் போட்டு நம்ம எண்ணாட் போட்டு எடுத்துட வேண்டியது தான். ஸோ இப்போ எண்ணாட் வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கேன்றதை அகைன் சொல்கிற பாருங்கள். பேஸ்ட் பண்ணி ஒட்டியிருக்கேன். பேஸ்ட் பண்ணி ஒட்டிட்டு ஆஃப் ஆஃப் இல்லை ஆஃப் ஆஃப் மார்க் பண்ணிவிட்டு, சாரி ஸ்டிச் பண்ணிக்கலாம்னு பண்ணிக்கலாம், இல்லை பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒட்டி வச்சுருக்கேன் காயினை, அது ஆறிட்டோன்னே. ஸோ இங்கே எதுக்கு காஞ்சிட்ட பிறகு போடணும் அப்படின்னா மூவ் ஆகாமல் இருக்கும், இல்லைனா அங்கங்கே ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ ஆஃப் ஆஃப் வந்து பாதியில் பாதியில் மார்க் பண்ணிவிட்டு, ஸோ சுகர் பீடை வந்து இந்த ஆஃப்லேருந்து ஸோ இந்த ஆஃப் வரையும் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இப்போ நான் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டோனு, நம்ம ஃபிட்டிங் ஸ்டோன் இருக்கும் இல்லையா? ஸோ ஸ்டோன் நான் வந்து இப்போ என் கையில் காமிக்கிற பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து நம்ம ரவுண்ட் ஸ்டோன்ஸ் வந்து விற்பாங்க. ஸோ நீங்கள் ப்ளவுஸ் போடுறீங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்கு மேட்சாக இருக்க ஸ்டோன்ஸும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த கலர் இருக்க மாதிரி இருக்கோ வாங்கிட்டு அது மேலே நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ நீங்கள் இதுக்கு மேலேயும் இப்படி சுகர் பீட் வந்து கொடுக்கலாம். நான் சொல்கிறது கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்மளோட க்ரியேட்டிவிட்டியோட ஐடியா தான். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் இப்படியும் சுகர் பீட் வந்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டோன் மட்டும் ஃபிட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கீழே இந்த ரெண்டு இது பிரித்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு நடுவுலையும் லைட்டாக வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு மேலே என்ன கலர் ஃபிக்ஸ் பண்ணணும் சேம் கலர் வந்து கீழேயும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து அதுக்கு அதை விட சின்னதாக ஒரு ஸ்டோன் இருக்கும் இல்லையா? ஸோ சேம் கலரோ இல்லை நீங்கள் இது ஸ்டிச் பண்ணும்போது நான் சாரீக்கு மேட்சாக இருக்க கலரோ இது ஒன்று. ஸோ அதுக்கு கீழே அதை விட குட்டியாக வந்து ஒரு ஸ்டோனை வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இதை விட குட்டியாக கூட இங்கே நீங்கள் வச்சு ஒட்டிக்கலாம். இல்லை நான் அப்படி போடல, நான் 4 mm பீடும் சுகர் பீடும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் அதையுமே வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் அதையுமே வந்து போட்டு காமிக்கிறேன். ஸோ இப்படியும் வந்து நீங்கள் இது போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு புட்டாஸ். ஓகே, நம்ம இப்போ இதை வந்து you நெக்கை சுற்றி we neck என்ன தேவைப்படுதோ, இல்லை நீங்கள் ஹேண்டே போடுறீங்க அப்படின்னாலும் ஸோ ஹேண்ட் வந்து இப்போது நீங்கள் ஹேண்டே போடுறீங்க அப்படின்னாலும் நம்ம ஹேண்டை இருங்க நான் பேப்பரில் போட்டு காமிக்கிறேன். இல்லை நம்ம ஹேண்டே போடுறனாலும் ஸோ நம்ம எப்படி ஹேண்ட் போடுவோம், ஸோ இந்த மாதிரி ஹேண்ட் வந்து போட்டு ஸோ இங்கே பார்டர் கொடுக்குறதுக்கும் கொடுத்துட்டு செயின் ஸ்டிச்சோ பார்டர் கொடுத்துட்டு இங்கே வந்து நீங்கள் அந்த லக்ஷ்மி காயினை வந்து பேஸ்ட் பண்ணலாம். ஸோ இல்லை அப்படி இல்லைன்னா அகெயின் இந்த மாதிரி போட்டு ஸோ புட்டாஸ் மாதிரியும் வந்து நீங்கள் அங்கங்கே இந்த லக்ஷ்மி காயினை வந்து கொடுக்கலாம். யூனெக் போட்டாலும் சாரி தெரியலையா?
அதே மாதிரி நெக்குக்கும் யூ நெக்லையும் இங்கே சுற்றி இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன இது வேணுமோ அந்த இதுக்கு நம்ம புட்டாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக போட்டிருக்கிறது. ஸோ இப்படியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா காய விட்டுருங்க. இதையே நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா மேலேயும் சுகர் பீடை வச்சு லைட்டாக அந்த வளைவு வளைவு மாதிரி கொடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு தூக்கி ஸோ ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் புட்டாஸ் டிசைன் வந்து இருக்கும். நம்ம போட்ட சுகர் பீடு ஒர்க்கு தான், ஈஸி தான். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிளாஸில் இருக்கவங்க எனக்கு சென்ட் பண்ணுங்கள். கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன் அப்படின்றது வந்து சுத்தமாக வந்து புரியாமல் உங்களுக்கு போயிடும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஒரு காயின் ஒர்க்கில் பார்க்கலாம். Thank you.